கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். தன்னுடைய வாழ்நாளில் முதன் முதலாக, அதாவது பிரதமரானதற்கு பிறகு மோடி ஒரு மூணு மணி நேர இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கிறார். சங்கிகளெல்லாம் அந்த இன்டர்வியூக்கு கீழே போய் பாடுறா எங்கள் தலைவரை, எங்கள் தலைவரை தாண்டா நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தீங்க, அவருக்கு ஊடகவியலாளரை சந்திப்பதற்கு பயம், ஊடகவியலாளர் பார்ப்பதற்கு துணிச்சல் இருக்கா அப்படின்லாம் கேட்டீங்களடா, மூணு மணி நேரம் பேசியிருக்காருடா, போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். போய் பார்த்தா அந்த மூன்று மணி நேரத்தில் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், அவருடைய தாய் இயக்கம் இல்லையா, அந்த தாய் இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி இருக்கிறார். சரியா? இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், மோடிங்கிற போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு எது ஞாபகம் வரும்? கோத்ரா சம்பவம் ஞாபகம் வரும். கோத்ரா ரயில் எரிப்பு, அதைத் தொடர்ந்து குஜராத்தில் ஒரு மூன்றாயிரத்திற்கும் அதிகமான அப்பாவி மக்கள் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களால் கொல்லப்பட்டது. அன்றைக்கு முதலமைச்சராக மோடி இருந்தார். இது தொடர்பான ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். இது கேட்பாரா அப்படிங்கிற நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. ஆனால் அவர் கேட்டார். கேட்டதற்கு மோடி என்ன பதில் சொல்கிறார் தெரியுமா? கோத்ரா ரயில் எரிப்பு தொடர்பு சம்பவம், அதை தொடர்ந்து நடைபெற்ற கலவரம், அதெல்லாம் வருத்தத்துக்குரியது தான். ஆனால் என்ன அப்படின்னா, நான் அப்போ தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தேன், அதனால் எனக்கு அதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். அடுத்தது இன்னொன்று பேசுகிறார். என்ன பேசுறது தெரியுமா? அது அங்கே நடந்ததற்கான காரணம் என்னென்னா, காஷ்மீர் சட்டமன்றத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம், கந்த கந்தகாரில் விமானம் கடத்தப்பட்ட சம்பவம், பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் பீரியடில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினது, இதெல்லாம் சேர்ந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் கோபம் கொந்தளித்து கொண்டே இருந்தது. எப்படா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு. அந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அதை தொடர்ந்து நடைபெற்ற கலவரத்தையும் நியாயப்படுத்துகிறார் மோடி. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இப்போது அடுத்தது ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, அடுத்தது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாகிஸ்தான் பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்க, ஒசாமா பின் லேடனுக்கு கடைசி காலத்தில் அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் போட்டு பாகிஸ்தானை அவர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறார். சரிதான், பாகிஸ்தானை எந்த அளவிற்கு அவர் கடுமையாக விமர்சனம் செய்கிறாரோ அதே அளவிற்கு விமர்சனம் சீனாவை செய்ய வேண்டியது இருக்குது இல்லையா? ஒரு சராசரி இந்தியன் அப்படி எதிர்பார்ப்பான். ஏன்னா சீனாக்காரன் இந்தியா மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய லடாக் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான பகுதியில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பகுதியை அவன் வந்து கபலீகரம் செஞ்சு வச்சிருக்கிறான். இது தொடர்பாக சீனாவுக்கு ஒரு கண்டனம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவார்னு பார்த்தா சீனாவை புகழ்ந்து பேசுகிறார், அமெரிக்காவை புகழ்ந்து பேசுகிறார். சீனாவை பற்றி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீனாவை பற்றின கேள்விக்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக இருந்தோம்னா நமக்கு நல்லது, இவ்வளவு சொல்லிட்டு அவர் ஓடிடுறாரு. இப்போ லடாக்கில் தான் பிடிச்சி வச்சிருக்கிறானப்பா, காஷ்மீர் பகுதியில் ஏற உமர் அப்துல்லா சட்டமன்றத்தில் சொல்கிறார் இவ்வளவு ஏக்கரை பிடிச்சி வச்சிருக்கிறான் அப்படின்னு. இது குறித்து ஏதாவது ஒரு பதில் வேண்டாமா? ஒரு ஐம்பத்தாறு இன்ச்சு பிரதமர் இல்லையா, ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா ம் அதை பற்றி எந்த வார்த்தையும் இல்லை. அடுத்ததாக அவர் சொல்கிறார், இதுதான் ஒரு மிகப்பெரிய, எனக்கு நான் விழுந்து விழுந்து சிரித்த இடம் இதுதான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. விமர்சனம்தான் ஜனநாயகத்தினுடைய ஆன்மா, விமர்சனம்தான் ஜனநாயகத்தினுடைய இதயம் அப்படின்னு சொல்கிறார். நமக்கு தெரியும், இந்தியாவினுடைய ஊடகங்கள் முடக்கப்பட்டது, இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஊடகவியலாளர்கள் சிறைபிடிக்கப்பட்டது, இந்தியாவுடைய மிக முக்கியமான மனித உரிமை போராளிகள் சிறையிலேயே இறந்து போனது. இந்தியாவில் உலகிலேயே பத்திரிகை சுதந்திரம் மிக மோசமாக இருக்கக்கூடிய நாடுகளில் மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவை கொண்டு போய் சேர்த்தது. இதெல்லாம் நம்ம கேட்கணும்னு தோணுது. அவர் கேட்பாருன்னு பார்த்தா அவர் கேட்டாரா, கேட்டதை இவங்க போடலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் சும்மா வடை சுட்டார். என்ன வடை சுட்டார்? திரும்பவும் சொல்கிறேன், விமர்சனம்தான் ஜனநாயகத்தினுடைய ஆன்மா, இதயம் அப்படின்னு சொல்கிறார். சரியா? சரி, இப்போ அடுத்தது தான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி கேள்வி கேட்குறாங்க. அங்கே தான் மோடி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பரிசுத்தமான இயக்கம். எப்படி? ரொம்ப பரிசுத்தமான இயக்கம் அப்படின்னு சொல்கிறார். உலகம் முழுக்க ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடியது ஒரு பயங்கரவாத இயக்கம், அதை தடை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குரல் வலுவாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மோடி ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு பரிசுத்தமான இயக்கம் அப்படின்னு சொல்லி இருப்பது இன்றைக்கி உலகம் முழுசாக கவனிச்சிட்ருக்கு. நீங்கள் அமெரிக்காவிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய மிக கடுமையான ஒரு ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், சாதி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து சாதி மதம் சார்ந்த விஷயங்களெல்லாம் இன்றைக்கு அமெரிக்காவில் அதிகமாக வருது. அதுக்கான காரணம் வந்து இந்தியாவில் குறிப்பாக குஜராத் மாநிலத்திலிருந்து வந்தவங்களால் நிகழுது. இது அமெரிக்காவினுடைய கல்ச்சரில் இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கண்டனங்களை அமெரிக்காவினுடைய அமைச்சர் பதிவு செய்தது இந்த நேரத்தில் பார்க்கணும். இப்போ இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் வந்து பரிசுத்தமான இயக்கம் அப்படின்னு மோடி சொல்வதன் மூலமாக ஆர்எஸ்எஸ்க்கு மோடியே மூடு விழா நடத்துகிறார் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், மூன்று முறை பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக தடை செய்யப்பட்ட இயக்கம் இல்லையா? இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து அவர் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதாகட்டும், காந்தி கொலையாகட்டும், இந்த மாதிரி காலகட்டங்களில் எதற்காக தடை செய்யப்பட்டது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் இல்லையா? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ அடுத்ததாகத்தான் வழக்கமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி இந்தியன், இப்போ நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சராசரி இந்தியன் கேட்கக்கூடிய ஏதாவது ஒரு கேள்வியை மோடியை பார்த்து கேட்பார்கள் அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த மூணு மணி நேரம் ஓட்டி ஓட்டி பார்க்குறோம். என்ன, நீ ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னியே, இந்த பதினொன்று வருஷம் ஆச்சே, நீ எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்னு பார்த்தோம். ம், எங்கேயும் காணோம். அமெரிக்கர்கள் இந்தியாவினுடைய எம்பசி, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த இந்திய எம்பசிக்கு முன்னாடி அமெரிக்கர்கள் இந்தியாவுக்கு வர்றதுக்காக கியூவில் நிற்பான்.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் வரும் என்னுடைய ஆட்சியிலன்னு சொன்னீங்க. ஆனால் பதினொன்று வருஷமாக அப்படி இல்லையே. அங்கேருந்து கை கால்கள் கட்டப்பட்டு ஒன்றுக்கு கூட கூட விடாமல் சாப்பாடு கூட கொடுக்காம நிற்க வச்சு கூட்டிகிட்டு வர்ற இந்தியர்கள் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்தியாவை மாற்றிட்டீங்களே அப்படிங்கிற இது மாதிரிலாம் கேட்பாருன்னு பார்த்தோம். இல்லை. பெட்ரோல் ஐம்பது ரூபா அதையும் காணோம், பதினஞ்சு லட்சம், இது மாதிரி ஒன்றுமே இல்லை. மோடி வடை சுட்ட இந்த பதினொன்று வருஷத்தில் மக்களுக்காக இதை செய்வேன் அதை செய்வேன்னு வடை சுட்டார் இல்லையா, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பண்ணியிருக்கீங்களாங்கன்னு ஒரு சராசரி இந்தியன் மோடியை பார்த்தா நம்ம எல்லாரும் அதை கேட்போம் இல்லையா. ஒரு பிஜேபிக்காரன் கேட்போம், எப்பா எங்களால் பேசவே முடியல, நீ ஏதாவது பண்ணியிருக்கிறான்னு அப்படி கேட்பான். அந்த ஏதாவது ஒரு கேள்வி வரும்னு பார்த்தா ம் கடைசி வரையிலும் அது இல்லை. ஆனால் ஒன்று என்ன தெரியுமா, வழக்கம் அந்த முதலை பிடிக்கிற கதையில் மாதிரி ஒரு கதையை அவர் விடுறார். என்ன அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் ஷூவே இல்லை, என்னுடைய உறவினர் தான் எனக்கு ஷூ, வெள்ளை ஷூ ஒன்று வாங்கி கொடுத்தாரு. அந்த வெள்ளை அழுக்காகும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்கூலில் இருக்கிற சாக் பீஸ் எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு அந்த இடத்துல உரசி உரசி அந்த ஷூவை புதுசாக்குவேன் அப்படின்னு. சரி, நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்புகிறோன்னு வச்சுப்போமே, நாங்கள் நம்புகிறோன்னு வச்சுப்போம். இப்போ என்ன, அதாவது நீங்கள் ஏழை தாயின் மகன், ஆனால் இன்றைக்கி நீங்கள் உங்கள் நீங்கள் சாப்பிட்ற உணவினுடைய விலை என்ன, நீங்கள் போட்டிருக்கிற கோட்டினுடைய விலை என்ன, நீங்கள் பயணம் செய்யக்கூடிய விமானத்தினுடைய செய்ய இது என்ன, நீங்கள் யூஸ் பண்ணுற பேனா, கண்ணாடி, இதெல்லாம் யார்? இதெல்லாம் இதெல்லாம் ஏதாவது உலகத்தினுடைய பெரிய பெரிய பணக்காரனால கூட முடியுமா? அப்போ ஒரு ஏழையாக இப்போ காந்தி அப்படிங்கிறவர் இருக்கிறார், ஆமாம் ஏழை எளிமையானவர், உங்களை அப்படி சொல்ல முடியுமா? ஆனால் வடை சுடுறது, அது வடை சுடுறது. அவர் ஏதாவது எதிர்த்து ஒரு கேள்வி கேட்பார், உங்களை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை நீங்கள் படிச்சிங்கன்னு சொல்றீங்க, பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஏதோ ஒன்று படிச்சிங்கன்னு சொல்கிறீங்களே, ஆனால் இன்றைக்கி அது அப்படி இல்லை அப்படி சொல்லி கே கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கே, அதை பற்றியெல்லாம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா அதெல்லாம் கேட்கல. அடுத்தது ஒன்றே ஒன்று, எல்லா இன்டர்வியூலும் இல்லாத ஒரே ஒரு விஷயம், மோடி வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுகிறார். அது எப்படிரா சாத்தியம் அப்படின்னு போய் பார்த்தா தான் தெரியுது. ஏஐ தொழில்நுட்பத்தில் ஏஐ ரிசர்ச்சராக இருக்கிறாரு இந்த லெக்ஸ் ஃப்ரிட்மேன் சொல்லக்கூடிய இந்த யூஎஸ்ஏக்காரர். அவர் என்ன பண்ணுறாரு, இவர் ஹிந்தியில் பேச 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 அதை உடனடியாக ஆங்கிலத்தில் மாற்றி மோடியே ஆங்கிலத்தில் பேசுகிற மாதிரி டிட்டோவாக மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அது ஒன்று அதில் பார்க்க முடிஞ்சது. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடி வழக்கமாக வடை சுடக்கூடிய நிகழ்வுகளை அதில் நிகழ்த்தி இருக்கிறார்கள். மொத்தமே ஒரு பத்து லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. உலகத்திலேயே நூற்றி முப்பது கோடி இந்திய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மோடின்னு சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய அந்த வீடியோவை பத்து லட்சம் பேர் தான் பார்த்துருக்கிறான் அப்படின்னா ஏன் மோடி பேசுவதை இந்திய மக்கள் கவனிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் அதை வந்து புறந்தள்ளி விடுகிறார்கள்? அது மோடி தான் யோசிக்கணும். ஏன்னா மோடி வடை சுடுவதில் மன்னன் அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.